பெற்றோர் யாரேனும் இருந்தால் இங்கு வந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீட் தேர்வு வாங்கம்மா. நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் பெற்றோர் யாரேனும் இருப்பின் இங்கு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெற்றோர் மற்றும் சான்றிதழ் வாங்காதவர்கள், ஏற்கனவே வாங்கியவர்கள் வர வேண்டாம் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சரிங்க. கா கிருத்திகா, கா கிருத்திகா இருக்கீங்களா? செல்வப்பிரியா, செல்வப்பிரியா, சௌந்தர்யன், சௌந்தர்யன், வே உமா. அடுத்தது கிருத்திகா, கா கிருத்திகா, தாரணி வாணி. தாரணி அம்மா, அந்த பக்கம் அந்த பக்கம். நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் தேர்ச்சி பெற்றோருடைய பெற்றோர்கள் பெருமையுடன் சான்றிதழை பெறுகிறார்கள். அனைவரும் கரகோஷம் எழுப்பலாம். அவர்கள் தேர்ச்சிக்கு இவர்களின் பங்களிப்பு என்பது மிகவும் அளப்பரியது. அதனால் தயவுசெய்து கரகோஷம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வெற்றியடைந்ததாக கருதி கரவொலி எழுப்புங்கள்.
நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவிப்போம். பலருடைய கனவு இவர்களுக்கு இவர்களுக்கு நனவாக உள்ளது. எனவே அனைவரும் பாராட்டுகளை தெரிவிப்போம்.
அதாவது இப்போ ஏன் அவசரப்படுறதுனால தான் நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒட்டுக்காக வச்சுக்கிறோம். ஒவ்வொருத்தராக கொடுக்கணும்னு நினச்சோம். பட் நீங்கள் எல்லாமே அவசரப்படுறதுனால பேட்சாக கொடுத்து அனுப்புகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ரைட்டுங்களா?
நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள பேரரசு கௌசிகா.